பசிக்காக சாக்லேட் திருட ஆரம்பிச்ச விஜயரன் டாமிக்கு அது ஒரு மாதிரியா இருந்துச்சு. ஆனா வாழ்க்கை அதுக்கு மேல தான் மோசமா மாறிடுச்சு.
10 வயசுக்கு அடியிலேயே கடைகள், சில்லற காசு, பக்கத்து வீட்டு பொருட்கள் எதுவானாலும் திருட ஆரம்பிச்சிட்டான். போலீஸ் கையில 3 தடவை சிக்கினான். ஆனா இவன் குழந்தை தானேன்னு விட்டுட்டாங்க. அவன் என்ன பண்ணா தெரியுமா? திருந்தல, திருட்டுல மாஸ்டர் ஆரம்பிச்சான். 15 வயசுல ஒரு சின்ன வங்கிக்கே கொள்ளையடிக்க திட்டமிட்டு நண்பர்களோட சேர்ந்து பிளான் போடுறான். பிளான் வேலை செய்யல. ஆனா அந்த அனுபவம் தான் விஜரனுக்கு ஒரு புதிய பாதை தந்துச்சு. 18 வயசுல விஜயன் ஒரு பெரிய ஆயுத கொள்ள கும்பலோட சேர்ந்து விடுறான். அந்த கும்பல் வங்கிகள், கோயின் ட்ரக்குகள், ஜுவல்லரி ஷாப்புகள் எல்லாம் டார்கெட்டா வச்சு மிலிட்டரி லெவல் பிளானிங்ல கொள்ளடிக்க ஆரம்பிச்சாங்க. விஜயன் இப்போ சின்ன பையன் இல்ல, ஒரு திட்டமிட்ட குற்றவாளி. பயங்கர குளிர்ந்த மனசு, யாருக்காகவும் கருணை இல்ல. அவனோட துன்பத்துக்கு பதிலா இப்ப பிரபலமான மோஸ்ட் வாண்டட் கிரிமினல் ஆகிடாரு. ஆனா ஒரு நாளெல்லாம் முடியும் இல்லையா? ஒரு நாள் விஜரன் போலீஸோட சிக்கலை எதிர்பாராத ஒரு நேரத்துல சந்திக்கிறான். அந்த நாள் தான் அவன் வாழ்க்கை முழுக்க திருப்பமான ஒரு நாள்.